ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Rajasekar from B R Walks and Talks. இது நம்ம யூடியூப் சேனல். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனல் போடக்கூடிய புது புது கதைகளுடைய வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும், நீங்கள் பார்த்துக்கலாம். அட் the same time நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த கதையை வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப வித்தியாசமான கதை, ரொம்ப பாப்புலர் ரைட்டர் எழுதுனது. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிவிட்டு இந்த கதையை எண்டு வரைக்கும் கேட்டு ஒரு லைக் கொடுத்துருங்க. யாருடைய கதை, என்ன கதை அப்படிங்கிறது எல்லாமே இப்போ நான் சொல்கிறேன். சுஜாதா அவர்கள் எழுதிய சிறுகதை ஜில்லு அப்படிங்கிற ஒரு வித்தியாசமான சிறுகதை. A science fiction story from Sujatha. ஓகேவா, ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் ஸ்டோரி. தமிழில் வந்து சயின்ஸ் ஃபிக்ஷன் ஸ்டோரிக்கே ஒரு father of science fiction story in Tamil அப்படின்னாவே சுஜாதா அவர்களை சொல்லலாம். ஸோ ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு கதையாக இருக்கும், என்ஜாய்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா, கதைக்குள்ளே போகலாம். சுஜாதாவின் ஜில்லு. ஜன்னலுக்கு வெளியே தொடுவானத்தில் ஒரே ஒரு மேகம் கருப்பு தீற்றலாய் தெரிந்தது. ஆத்மா கதவை சாத்தினான். வரப்போகிறது தெரிந்துவிட்டது. அவர்கள் கணக்குப்படி சாயங்காலம் மழை வந்துவிடும். அதற்குள் புறப்பட்டு விட வேண்டும். திரும்பினான். நித்யா பெட்டியில் துணிகளை அடைத்துக் கொண்டிருந்தாள். சீக்கிரம் நித்யா, எதை எடுக்கிறது எதை விடுறது? மொத்தமே மூணு பேருக்கு எட்டு கிலோ தான். ரொம்ப அவசியமானதை மட்டும் எடுத்துக்க. அவசியமானதுங்கிறது எது? அந்த கேள்விக்கு இந்த சந்தர்ப்பத்தில் மூச்சு என்பதை தவிர ஆத்மாவிடம் வேறு பதில் இல்லை. ஒன்றுமே தேவையில்லைதான், எல்லாமே புதுசாக அமைத்துக் கொள்ளலாம். ஆத்மா ஹாலை சுற்றிலும் நிதானமாக பார்த்தான். பதினைந்து வருஷ மணவாழ்க்கையின் சேகரிப்புகள். அவ்வப்போது சந்தோஷம், செய்தி, அறிவு, இதம் தந்த எத்தனை சாமான்கள். ஸ்டீரியோவின் ஸ்பீக்கர்கள் இடம் வலமாக மௌனமாக நின்று கொண்டிருந்தன. உடன் இணைத்த கேசட் டெக் பிளேயர் ஒலிபெருக்கி வண்ண ஜாக்கெட்டுகளில் உறைந்திருக்கும் மணிக்கணக்கான சங்கீதம். பீத்தோவன், பாக், ஹரிபிரசாத் சௌரசியா எல்லாமே இப்போது தேவையில்லைதான். அருகே டைப்ரைட்டர் இருந்தது. ம் வேண்டாம். கவிதை படிப்பதற்கு இதுவா சமயம்? அலமாரி நிறைய புத்தகங்கள் இருந்தன. எதையாவது எடுத்துச் செல்லலாம். எதை? தொல்காப்பிய ஆராய்ச்சி, முக்கூடற் பள்ளு, பாண்டி நாடு திருப்பதிகள், புதுக்கவிதை நாலு கட்டுரைகள், தமிழர் நாட்டுப்புற இயல் ஆய்வு, பாலையும் வாழையும், பைபிள், திருக்குறள். எதை? எல்லாமே இப்போது சப்தங்கள், வெறும் சப்தங்கள். குண்டுகள் எறிந்து கூரைகள் எரித்து பெண்டு பிள்ளை வயோதிகரை கொன்று குவிப்பது அன்றாட பொழுதுபோக்கு. பாஸ்டர்ஸ் என்று யாரையோ திட்டினான். என்ன புஸ்தகம் எடுத்துக்கணும்?
ஏதாவது எடுத்துக்கலாம் பிரயாணத்துல படிக்கிறதுக்கு. என்ன சீக்கிரம் சொல்லுங்க. ஆத்மா மறுபடி அந்த அலமாரியை வருடினான். இது போதும் என்று ராணி இதழை பெட்டியின் மேல் போட்டான். நகை பெட்டியெல்லாம் என்ன பண்றது? எல்லாத்தையும் போட்டுண்டு வா, அங்க போனா வித்து மரவள்ளி கிழங்கு வாங்கலாம். நித்யா அவனை கலவரத்துடன் பார்த்தாள். ஆளுக்கு மூணு செட்டு துணி வச்சிருக்கேன். குமாருக்கு ஸ்வெட்டர் எடுத்துக்கிட்டு இருக்கேன். அம்மா, இது என்ன பெருசா? நம்ம கல்யாண போட்டோ ஆல்பம் இது. இதை விட்டு போக மனசு வரலைங்க. ஆத்மா அதை பிரித்தான். ஒல்லி ஆத்மா, பொம்மை போல் நித்யா. மனசுக்குள் புன்னகை விரிந்தது. உன்னை நான் முதல்ல தொட்டபோது நடுங்கியது. நித்யா கவனிக்காமல், பூட்டு போறல, மொத்தமே நாலு பூட்டு தான் இருக்கு. பூட்டா எதுக்கு? வீட்டை பூட்டிக்கிட்டு போக வேண்டாம். ஆத்மா கைத்தட்டி சிரித்து, பைத்தியமே, பூட்ட வேண்டாம், திருடுறதுக்கு ஒரு ஆள் கிடையாது. இந்த வீட்டில் இருக்கிற அத்தனையும் ஃப்ரிட்ஜு, ரேடியோ, டிவி, புஸ்தகங்கள், கிட்டார், நாற்காலி, யானை, பொம்மை எல்லாமே இங்கே தான், இங்கேயே தான் இருக்க போகிறது. நூறு வருஷம் ஆனாலும் இங்கே தான் இருக்க போகிறது. ஆல்ஃபா கதிர்களிலும் பீட்டா துகள்களிலும் ஜொலிச்சுண்டு. நித்யா சற்று நேரம் மௌனமாக இருந்தாள். ஆத்மா, நாம் எங்க போறோம்? யாருக்கு தெரியும்? அரபிக்கடல்ங்கிறாங்க, மினிக்காய்ங்கிறாங்க, லட்சத்தீவுங்கிறாங்க. காத்துக்கு எதிர்பக்கம் எங்கேயாவது கூட்டிகிட்டு போவாங்க. முதல்ல பம்பாய் போகணுமா? பம்பாயா? அசடே, பம்பாய் காணாம போயிடுத்து. பனால் ராட்சச நாய் கூட இப்ப அங்க ஒருத்தருமே இல்லை. மெட்ராஸ் போச்சு, டெல்லி போச்சு, கல்கத்தா போச்சு. நாம ஏதோ இந்த ஊர்ல மாத்தலாகி வந்து சேர்ந்தோம், தப்பிச்சோம். மழை துரத்த துரத்த ஓடிக்கிட்டே இருக்கலாம். அதிர்ஷ்டம். அது அதிர்ஷ்டமா என்றாள் நித்யா. சரியான கேள்விதான், ஆனா பதில் தெரியல. ஆமா, குமார் எங்க? வெளியில விளையாடிட்டு இருக்கான். குமார்! குமார் உற்சாகத்துடன் உள்ளே வந்து, அப்பா அப்பா, ஏழு ஹெலிகாப்டர் வந்து பாரேன் என்றான். ஆத்மா மகனுடன் பால்கனிக்கு வந்தான். படபடபட என்று சிறகு சுற்றி ஸ்டெபிளைசரின் கிரீச்சுடன் அந்த இயந்திர பூச்சிகள் மைதானத்தில் இறங்குவதை பார்த்தான். நித்யா வந்துட்டாங்க, சீக்கிரம் பேக் பண்ணு. அப்பா, நாம ஹெலிகாப்டர்ல போக போறோமா? ஆமாடா கண்ணு. எங்க போறோம்? தூரத்துக்கு. ஸ்கூல் லீவா? இனிமே லீவு தான். எப்போ வருவோம்? திரும்பி வரமாட்டோம். ஏன்பா? ஏன்னா பாகிஸ்தான் இல்ல பாகிஸ்தான், அவளும் சைனாவும் சேர்ந்துட்டு நம்மோடு சண்டை போட்டுட்டு டபால்னு நிறைய பேர் செத்து போயிட்டா. நாம இன்னும் செத்து போகலடா. நித்யா உள்ளே இருந்து, ரொம்ப காரியமா குழந்தைக்கு இதெல்லாம் சொல்லியே ஆகணுமா?
He must know Nithya. Kumar யோசித்து, அதுக்கு ஏன் ஊருக்கு போறோம் என்றான். அவாள்லாம் வெடிச்ச பட்டாசுனால புகை நிறைய ஆயிடுத்து, அதுல விஷம் நிறைய இருக்கு, அது நம்ம கிட்ட வந்துட்டு இருக்குடா. நாம் அவாளை ஷூட் பண்ணலையா? ஓ, நாமும் ஷூட் பண்ணோம். ஒரே தமாஸ், தீபாவளி மாதிரி வெடிச்சோம். கராச்சி, ராவல்பிண்டி, லாகூர், பீக்கிங். ஏன் நிறுத்திட்டோம்? பட்டாசெல்லாம் தீர்ந்து போச்சு, நிறுத்திட்டோம். ஊருக்கு போனதும் எனக்கும் வாங்கித்தாப்பா. என்னது? ஆட்டம் பாம்பு. ஆத்மா சிரித்தான். நீ தாண்டா தலைவன். குமார், குமார், உன் சாமானெல்லாம் எடுத்துட்டியா? ஆச்சுமா என்று சிறிதாக தன் பள்ளி பையை காட்டினான். அதனுள் ஸ்லேட்டு குச்சி, ரப்பர், பம்பர கயிறு, தீப்பெட்டி, லேபிள்கள், ஸ்டாம்புகள், கண்ணாடி கோலி. இவ்வளவுதானா? இவ்வளவுதான்ப்பா. ஜில்லுவுக்கு இடம் வேணும் இல்லையா? என்னது ஜில்லுவா? தன் பெயர் உச்சரிக்கப்பட்டதை உணர்ந்து கட்டில் அடியில் படுத்திருந்த ஜில்லு திடீரென்று காதுகளை உயர்த்தி கொண்டு வெளியே வந்து குமாரிடம் வந்து வாலை ஆட்டியது. ஜில்லு ஷேக்கான். ஒரு காலை தூக்கியது ஜில்லு. ஜில்லு நட நட பார்க்கலாம். இரண்டு கால்களில் நின்று நாலு தப்படி நடந்து காட்டியது. சின்ன நாய் பொம்மை போல் கண்ணங்கரேர் என்று கண்களுடன் சடைசடையாக வாசனையாக ஒரு சந்தோஷ பந்தாக. குமார் அதை துவம்சம் பண்ணினான். காதை பிடித்து இழுத்து கட்டி கொண்டு புரண்டு காலை வாரிவிட்டு குழந்தை செய்த அத்தனை ஹிம்சைகளை சட்டை செய்யாமல் அவனுடனேயே ஒட்டி கொண்டது. இரண்டு குழந்தைகள். ஜில்லு ஜில்லு பா, நாம ஜில்லுவையும் கூட்டி போறோம் இல்ல? இல்ல கண்ணா, விட்டுட்டு போறோம். போய் அம்மா கூட்டிட்டு போலான்னு சொன்னாலே. அம்மா தான் போய் சொன்னா. இத பாரு குமார், அந்த ஹெலிகாப்டர்ல மனுஷாளுக்கே இடம் இல்லை, ஜில்லுவை உள்ள விட மாட்டா. குமார் உடனே அழ ஆரம்பித்தான். நாயை கட்டி கொண்டான். நான் வரல. நீ வந்துதான் ஆகணும், இங்க ஒருத்தரும் இருக்க மாட்டா. நானும் ஜில்லுவும் வீட்டுல இருக்கோம், நீ போயிட்டு வா. நித்யா வந்து என்ன சண்டை என்றாள். குமார் ஏன் அலற? அப்பா ஜில்லு வேண்டாங்கிறார். யார் சொன்னா? ஜில்லுவை கூட்டிட்டு தான் போக போறோம். நீ உள்ள போடா கண்ணா. குமார் தீர்மானமின்றி கண்களை துடைத்து கொண்டு நாயை கவலையுடன் அள்ளிக்கொண்டு உள்ளே சென்றான். ஆத்மா மைதானத்தில் இப்போதே கியூ வரிசை அமைவதை பார்த்தான். ஏழு ஹெலிகாப்டர்களும் இளைப்பாறிக் கொண்டிருந்தன. எதுக்காக போய் சொல்ற குழந்தைகிட்ட நாயை அனுமதிக்க மாட்டாங்கன்னு தெரியும் இல்லையா?
அதை அவங்கிட்ட எதுக்குங்க சொல்லணும்? கடைசியில சமாதானப்படுத்தி அழைச்சிட்டு போகலாம்னு பார்த்தேன், நீங்க போட்டு உடைச்சிட்டீங்க. இல்லை நித்யா, இந்த ஏமாற்றத்துக்கெல்லாம் அவனை தயார்படுத்தணும். சும்மா கனவுகளை சப்ளை செய்துக்கிட்டே இருக்கக்கூடாது. இன்னைக்கு இருக்கிற உலகம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். நெஞ்சில உறுதி வரணும். ஆமா, ஏழு வயசுல இதெல்லாம் தேவையாக்கும். இதை பாருங்க, அவன் இன்னும் குழந்தை. நாயை விட்டுட்டு போறோம்னு தெரிஞ்சா தாங்கவே மாட்டான். அது மேல அவனுக்கு உசுறு, ஜுரம் வந்துடும். கடைசியில சொல்லி எப்படியாவது சரி கட்டிக்கலாம். நாயை கூட்டிட்டு போறோம்னு சொல்லுங்க. இன்னும் இரண்டு மணி நேரம். அறைக்குள்ளிருந்து, ஜில்லு பயப்படாத, நான் அழைச்சிக்கிட்டு போறேன், உன்னை விடமாட்டேன், விடாட்டா அவளை ஷூட் பண்ணிடலாம் என்று சொல்லிக் கொண்டிருந்தான் குமார். நித்யா திடீரென்று, இப்படி செஞ்சா என்ன என்றாள். என்ன என்றான் ஆத்மா. பொட்டியில இடம் இருக்கு, பேசாம ஒரு துண்டுல சுத்தி. ஓஹோ, கத்தி கத்தி செத்து போயிடும். கையில ஒரு கூடை வச்சுக்கலாம் இல்லையா? இதை பாரு நித்யா, அனாவசியமா காம்ப்ளிகேட் பண்ணாத, விட்டுட்டு போயிடலாம். சாப்பாட்டுக்கு தவிக்கும். வெள்ளைக்காரனா இருந்தா சுட்டுட்டு போயிடுவான். எனக்கு கூட இந்த சனியனை விட்டுட்டு போறதுல இஷ்டமே இல்லைங்க. என்ன செய்யறது, தேவடியா பசங்க அவசரப்பட்டு விபரீதம் பண்ணிட்டாங்களே. ஆத்மா பிளீஸ். அவர்கள் கிளம்பும் போது மணி ஐந்து. அந்த கருமேகம் கொஞ்சம் பெரிதாகி இருந்தது. ஆத்மாவும் நித்யாவும் குமாரும் வெளியே வந்து நின்றார்கள். தனியாக திறந்த வீட்டை, மல்லிகை பந்தலை, மாமரத்தை, மகிழ மரத்தை, கதவருகில் நீளத்தில் ஆர் எஸ் ஆத்மா என்ற சிறிய பெயர் பலகையை ஒரு முறை கடைசியாக பார்த்தான் ஆத்மா. கேஸ மூடினேனோ ஞாபகம் இல்லையே என்றாள். சார் வா, கேஸ் மூடினா என்ன, திறந்தா என்ன? ஒரு பெட்டி, ஒரு சிறிய கூடை. ஏய், கூடைக்குள்ள என்ன? ஜில்லுங்க. நீங்க பேசாம வாங்க, ஜில்லு தூங்குறது சமாளிச்சுக்கலாம். இத பாரு நித்யா, இது வம்பு, வீண் வம்பு. கூடையை திறந்து பார்த்தா அசிங்கமா போயிடும், வேண்டாம் விட்டுடு என்று கூடையை பிடுங்கினான் ஆத்மா. குமார் வீறிட ஆரம்பித்தான். விடுங்கோ, நான் சமாளிக்கிறேன், அவ ஒன்னும் செக் பண்றது இல்லையா. இராணுவத்தின் மூன்று டன் வண்டி ஒன்று வந்து நின்றது. கமான் குவிக் குவிக் என்று ஒரு சீருடை குரல் கேட்டது. ஆத்மாவும் நித்யாவும் குமாரும் பெட்டியும் கூடையுமாக ஏறிக்கொள்ள வண்டி புறப்பட ஆத்மா அந்த முகங்களை பார்த்தான். கவலை முகங்கள், எதிர்காலம் அறியாத முகங்கள். எங்கே போகிறோம், எங்கே நிற்போம், எந்த திசை, எந்த மண், எதுவும் தெரியாமல் வண்டி ஆடி ஆடி மைதானத்தை நெருங்கியது. ஆத்மா கூடையை அடிக்கடி கவலையுடன் பார்த்து கொண்டிருந்தான். மைதானத்தில் இறங்கி மெல்ல நகரும் வரிசையில் ஒட்டி கொண்டார்கள். இராணுவ உடையில் அதிகாரிகள் மேலும் கீழும் நடந்து கொண்டிருந்தார்கள். ஏழு ஹெலிகாப்டர்களிலும் ஏழு வரிசைகள் இருந்தன.
நகரத்தின் அத்தனை பேரும் வித்தியாசங்களின்றி சற்றே தவிப்புடன் சற்றே அவசரத்துடன் அந்த புரியாத வாசலில் தடுமாறி ஏறிக்கொண்டிருந்தார்கள். இளம் இராணுவ அதிகாரிகள் வயதானவர்களை தூக்கி ஏற்றிக் கொண்டிருந்தார்கள். நிற்பவர்கள், நடப்பவர்கள், சக்கர நாற்காலிகள், கைத்தடிகள், ஏழைகள், குழந்தைகள். நகரம் முழுவதும் இன்னும் ஒரு மணி நேரத்தில் காலியாகிவிடும். ஆத்மாவும் நித்யாவும் குமாரும் மெல்ல மெல்ல அந்த இயந்திர பறவையை அணுக அணுக அவன் இதயம் தவித்தது. எப்படியாவது உள்ளே சென்று ஏறிக்கொண்டு விட்டால், கிளம்பி விட்டால் அப்புறம் அசட்டு சிரிப்பு சிரித்து சமாளித்து விடலாம். அருகே அருகே. ஒரு பெட்டி தானே என்றார் அதிகாரி. ஒரு பெட்டி, அப்புறம் இந்த கூடை. அதன் மேல் துண்டு போட்டு மூடியிருந்தது. இராணுவ அதிகாரி பெட்டியை குத்து மதிப்பாக தூக்கி பார்த்து, போங்க உள்ள சீக்கிரம். அப்பாடா! நித்யா கூடையை தூக்கி கொண்டாள். அந்த சமயம் அதனுள் உறங்கிக் கொண்டிருந்த ஜில்லு கீச்சு குரலில் முனக ஆரம்பித்தது. சீக்கிரம் ஏறு நித்யா. இப்போது ஜில்லு ஸ்பஷ்டமாக ஊளையிட ஆரம்பித்தது. Just a minute madam. அதிகாரியின் உப அதிகாரி அவளிடமிருந்து கூடையை பிடுங்கிக் கொண்டார். சடுதியில் அதன் மேலிருந்த துணியை விலக்கினார். நாயே! ஜில்லுவை பொறுக்கி மேஜை மேல் வைத்தார். My God, யார் நாய் அது? Athma, officer, it's like this. என் பையன். ஏன்யா உங்களுக்கு படிச்சு படிச்சு சொல்லல, லவுட் ஸ்பீக்கர்ல சொல்லல, வீடு வீடா வந்து சொல்லல, மிக அவசியமான பொருட்களை மட்டும் எடுத்துட்டு வரணும்னுட்டு? நாய். God, what stupidity I say. Officer, நான் சொல்றதை கேளுங்க. என் பையன். லுக் மிஸ்டர், உன்னோட வாதாட்டிட்டு இருக்க எனக்கு நேரம் இல்லை. ஹெலிகாப்டர் புறப்பட்டாகணும். அதை பாருங்க, மேகம் கதிரியக்க மழை வந்துகிட்டு இருக்கு. நாம எல்லோரும் சாவுல இருந்து சில மைல் தூரமே இருக்கோம். மனுஷங்களுக்கு இடமில்ல, நாயை கூட்டிட்டு வரேங்கிறியே. உனக்கு இப்ப சலுகை தந்தா அந்த ஆளு பியானோ எடுத்துக்கிட்டு வரேம்மா, இன்னொருத்தன் என் பசுமாட்டை ஏன் விடணும்பா. நாம எல்லாம் உயிர் வாழ்றதுக்கு ஓடிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு எட்டு கிலோ சலுகை கொடுத்ததுக்கே ஆபீசர் என்ன காய்ச்சறார். முடியாது, நாயை அனுமதிக்க முடியாது. இது எங்க குழந்தை மாதிரி சார் என்றாள் நித்யா. உள்ள போங்க, உள்ள போங்க, நாய் கிடையாது. ஆ, அடுத்தது அடுத்தது. படுபாவி பசங்களா என்றான் ஆத்மா அவர்களை பார்த்து. என்னது, உங்களால தாண்டா சண்டை வந்தது. பொறுப்பில்லாம அவசரப்பட்டு அவன் மேல அணுகுண்ட போட்டுட்டு அவன் திரும்பி போட்டு உங்க மாதிரி ராசச பிரஜைகளோட அவசர போக்குனால தானே, கொலை வெறியினால தானே சண்டை வந்து நாங்க ஒண்ணுமே தெரியாதவங்க மாட்டிக்கிட்டு இறந்து போய் பிரிஞ்சு போய் இப்போ ஊர் ஊரா எல்லாத்தையும் திறந்து ஓட வேண்டியிருக்கு. Bloody military rascals, bastards. ஆத்மாவின் கன்னத்தில் பளேர் என்று அறை விழுந்தது.
லுக் மிஸ்டர், நாங்க இல்ல காரணம், தலைவர்கள் தான். ஆத்மா குண்டுக்கட்டாக தூக்கப்பட்டு உள்ளே திணிக்கப்பட்டான். நித்யாவும் ஏற்றப்பட்டு அவசர அவசரமாக மற்றவர்கள் ஏற்றப்பட்டு இறுதியில் இராணுவ அதிகாரிகள் ஏறிக்கொள்ள கதவு மூடப்பட்டு மண்டை சிறகுகள் சுற்ற ஆரம்பித்து சுழற்சி அதிகமாகி ஹெலிகாப்டர்கள் ஒவ்வொன்றாக சாய்வு பாதையில் உயர்ந்தன. ஆத்மா வலிக்குதா என்றாள் நித்யா. ஏகப்பட்ட ஜனங்கள் அடைந்திருந்தார்கள். நித்யாவும் ஆத்மாவும் ஒரு ஓரத்தில் பதிய நின்று கொண்டு மேலே கிடைத்ததை பற்றி கொள்ள ஹெலிகாப்டர் மேலே மேலே செல்ல வயிற்றுக்குள் பய பந்து உருட்டிக்கொள்ள, குமார், நாம ஊருக்கு போனதும் வேற நாய் வாங்கிக்கலாம் என்றான் ஆத்மா. குமார், ஏய் குமார், நித்யா, குமார் எங்க? உங்க கூட தானே இருந்தான்? இல்லையே, உன் கையென்ன பிடிச்சிட்டு இருந்தான்? குமார், குமார், குமார்! நித்யாவின் அலறல் அந்த மெஷின் படபடப்பில் கரைந்தது. ஐயோ ஐயா, ஐயா, என் மகன், என் மகனை விட்டுட்டோம், திறங்க கதவை, கதவை திறங்க என்று ஆத்மா மோதினான். ஒரு வலுவான கரம் அவனை அடித்து வீழ்த்தி பிடித்தது. ஹெலிகாப்டர்கள் வானத்தில் புள்ளிகளாக மறைய குமார் பெஞ்சின் அடியில் பதுங்கி இருந்தவன் ஜில்லுவை தடவி கொடுத்து கொண்டே வெளியே வந்தான். கவலைப்படாத ஜில்லு, அப்பா அம்மா ஊருக்கு போயிட்டு வந்துருவா, நாம வீட்டுக்கு போகலாம் வா. சிறுவனும் நாயும் மெல்ல உற்சாகமாக நடந்து செல்ல யாருமில்லாத பிஸ்கட் கடையில் அடுக்கி வைத்திருந்த பிஸ்கட்டுகளில் நிறைய எடுத்துக்கொண்டு ஜில்லுவுக்கும் கொடுத்து தானும் சாப்பிட்டு விட்டு வீட்டை நோக்கி நடக்கையில் வந்த மழையில் சிறுவனும் நாயும் ஆனந்தமாக நனைந்தார்கள். சுஜாதாவின் ஜில்லு, a science fiction story முற்றும். Author's note on this story. Some of the predictions made in my science fiction stories have come true. It is sometimes gratifying and sometimes embarrassing. The story written almost twenty years ago has now come very close to reality. Sujatha அவர்கள் வந்து இந்த கதையை பற்றி ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் சொல்லியிருக்கார். இந்த இப்போ இன்னைக்கு நாம் இந்த கதையை படிக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக இன்னும் அதுக்கு மேலே ஒரு பத்து ஆண்டுகள் ஆகியிருக்கலாம். சயின்ஸ் ஃபிக்ஷன் ஸ்டோரியில் எந்த ஒரு விஷயத்தை கற்பனையாக நான் சொன்னனோ அது எல்லாமே வந்து உண்மையாகிட்டு இருக்கு. அது எந்த வகையில் அது அப்படிங்கிறத வந்து ரொம்ப ரொம்ப அதிசயமாகவும் ஆச்சரியமாகவும் இருக்குது. இது ரியாலிட்டியாக போயிட்டுருக்கே பல வருஷத்துக்கு அப்புறம் அப்படிங்கிறது ஒரு வேதனையான விஷயம். இது மாதிரி இனி நடக்கக்கூடாது அப்படிங்கிறத வந்து தன்னுடைய ஆதங்கத்தை சொல்கிறார். நன்றி.